RajaRajaCholan Tv நேயர்களுக்கு இதயபூர்வமான முத்தமிழ் வணக்கங்கள். சென்ற காணொளியில் ராஜராஜ சோழனின் தேவியார்கள், தேவியார்கள் என்றால் மனைவிமார்கள் எத்தனை பேர் என்பதை நாம் தெளிவாக கண்டோம். இந்த காணொளியில் மீண்டும் அந்த கோயிலை யார் யார் கட்டினார்கள், எப்படியெல்லாம் கட்டினார்கள் என்பதை நாம் சற்று விரிவாக காண்போம். அந்த கோயில் எங்கிருந்து கல் கொண்டு வரப்பட்டது என்பதில் ஒரு மாறுபட்ட கருத்தும் ஆராய்ச்சியாளர்களிடையே நிலவுகிறது. அது என்னவென்றால், இப்பொழுது இருக்கும் மேட்டூர் டேம் அப்பொழுது சுடுமண்ணால் டேமாக கட்டப்பட்டு அந்த சுடு டேமில் தண்ணீர் நிறைந்தவுடனே அந்த டேம் ஒரே நேரத்தில் உடைக்கப்படும். அதில் பெரிய பெரிய படகுகள் தயார் நிலையில் வைத்திருந்து அதில் கருங்கற்களை அங்கு மேட்டூர் டேம் அருகில் உள்ள கருங்கற்களை அதன் மேலே வைத்து அதன் ஆட்களையும் வைத்து அப்படியே திறந்து விடுவார்கள். காவிரி தண்ணீர், அதாவது பொன்னி ஆறு என்று அப்பொழுது சொல்லப்படும், பிற்காலத்தில் அது காவிரி ஆறு என்று மாற்றப்பட்டது. அது தண்ணீர் அப்படியே அடித்து கொண்டு போகும் போகும் அதோடு படகும் போகும். படகின் உள்ளே இருக்கும் பெரிய கற்களும் கருங்கற்களும் அதன் ஆட்களும் போவார்கள். அது எங்கே போய் கரை ஓரமாக தஞ்சை நாடு பகுதியிலே சேரும். சேர்ந்த உடனே அந்த படகை கவுறு கொண்டு இழுத்து கட்டி கரையில் கட்டி அந்த கல்லை மெதுவாக செதுக்கோ மெதுவாக தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு நிற்கும் இடத்திற்கு அந்த கல்லை யானைப்படையும் குதிரைப்படையும் எருமை மாட்டு, அதாவது பைசன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், அதை காட்டு எருமை படையும் அதை இழுத்து கொண்டு போகும். அதற்கு பாடம் படிப்பார்கள், மா மந்திரம் ஓதுவார்கள், தேவாரம் திருவாசகம் படிப்பார்கள். அந்த கல்லுக்கு கல்லுக்கு உயிர் கொண்டு வருவார்கள். அதன் பின்பு சிலை செதுக்க ஆரம்பிப்பார்கள். சிலை செதுத்த பின்பும் மஞ்சள் துணி சுற்றுவார்கள். தேவாரம் திருவாசகம் பாட்டு பாடி சிலைக்கு உயிர் கொடுக்கும் தர்ப்பணம் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சி நடக்கும். அதன் பின்னே பெரிய பெரிய என்ஜினியர்களை வைத்து எந்த கல்லுக்கு நம்பர் கொடுத்து எந்த கல் எந்த இடத்தில் பொருத்தப்பட வேண்டும் என்று அங்கே பொருத்துவார்கள் என்று சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்பது சாத்தியமில்லை. இதுவும் ஒரு நூலிலிருந்து தான் நான் படித்தேன். இது உண்மையா பொய்யா என்பது இன்றளவுக்கும் தெரியவில்லை. ஆனால் போன வீடியோவில் கண்டது வரலாற்று ரீதியாக இந்த கல்லையும் அங்கே வெட்டி எடுக்கப்பட்ட கல்லையும் ஆராய்ச்சி செய்யும் போது அந்த கல் ஒத்து போனது. அந்த கல் அங்கிருந்து வெட்டி எடுத்ததற்கான ஆராய்ச்சி இன்றும் இருக்கிறது. அங்கே அந்த கல் உடைக்கப்பட்டதுக்கான ஆதாரங்கள், ஆயிரம் வருஷத்துக்கு முன் உடைக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் இன்றும் இருக்கிறது. சரி, விஷயத்திற்கு வருவோம். இப்படி மட்டும் இவர்கள் கட்டவில்லை அந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை.
இன்னும் அதாவது முப்பது ராஜராஜ சோழனின் படையில் முப்பது படை வீரர்கள் இருந்தார்கள். முப்பது படை வீரர்கள் என்றால் ஒவ்வொரு படைக்கும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் வீரர்கள் அதிலே குடிகொண்டு இருப்பார்கள். அந்த படைகளும் இதனுடைய ஒத்துழைப்பும் சேர்ந்துதான் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கிட்டத்தட்ட ஏழு வருடங்களில் கட்டி முடித்தார்கள் என்று வரலாற்று சான்று நமக்கு துணை புரிகிறது. இப்பொழுது அந்த படைகளை பற்றியும் சற்று விரிவாக காண்போம். பெருந்த நாட்டு ஆணையாட்கள் படை, பண்டித சோழ தெரிந்த வில்லாளிகள் படை, உத்தம சோழன் தெரிந்த வில்லாளிகள் படை, நிகரில்லா சோழன் தெரிந்த உடல்நிலை குதிரை சேவகர் படை, மும்முடி சோழன் தெரிந்த ஆணைப்பாகர், வீர சோழ அணுக்கர், பரந்தக கொங்காழ்வார் படை, மும்மொழி சோழம் தெரிந்த பரந்தாழ்வர் படை, கேரளாந்தக தெரிந்த பரிவார்த்தகர் படை, ஜனநாதன் தெரிந்த பரிவார்த்தகர் படை, சிங்களான் தெரிந்த பரிவார்த்தகர் படை, சிறுநாட்டு வடுக காவலர் படை, வலங்கை வேலைக்கார படை, பெருநாட்டு வலங்கை வேலைக்கார படைகள், அழகிய சோழம் தெரிந்த வலங்கை வேலைக்காரர், அரித்தூர் கலங்கன் தெரிந்த வலங்கை வேலைக்காரர், சண்டா பராக்கிரம தெரிந்த வலங்கை வேலைக்காரர் படை, இளைய ராஜராஜ தெரிந்த வலங்கை வேலைக்காரர்கள் படை, சத்திரிய சிகாமணி தெரிந்த வலங்கை வேலைக்காரர் படை, மூர்த்தக விக்ரமாதித்த தெரிந்த வலங்கை வேலைக்காரர் படை, சித்த வினோதம் தெரிந்த வலங்கை வேலைக்காரர் படை, ராஜதந்திரம் தெரிந்த வலங்கை வேலைக்காரர் படை, ராஜராஜ தெரிந்த வலங்கை வேலைக்காரர் படை, ராஜ வினோதம் தெரிந்த வலங்கை வேலைக்காரர்கள், ரணமுகம்பீம் தெரிந்த வலங்கை வேலைக்காரர் படை, விக்ரம பரமம் தெரிந்த வலங்கை வேலைக்காரர் படை, கேரளாந்தக வளர்ந்த வாசல் திருவ மெய்க்காவலர் படை, அணுக்க வாசல் மெய்க்காவலர் படை, பரிவார்த்த மெய்க்காவலர் படை, பல வகை புறம்பாடிகள், தெருக்கூத்தாடிகள். அதாவது தெருக்கூத்தாடிகள் படை என்றால் மாடுகள் அல்லது குதிரைகள் யானைகளை கற்கள் இழுத்து வரும்போது அங்கங்கே குடிநீர் தொட்டி வைத்திருந்தார்கள். பல ரசங்களும் திறந்தார்கள். அது இல்லாமல் அவர்கள் களைப்பு போக்க இளநீர் தந்தார்கள். அதுவும் இல்லாமல் சோளம், கம்பு, கேழ்வரகு, சாமை, திணை போன்ற பழந்தமிழரின் உணவு வகைகளை தயிர் போட்டு கரைத்து பொதுமக்கள் அந்த படை வீரர்களுக்கு கொடுத்த கல்வெட்டு ஆதாரம் நிறையவே இருக்கிறது. சரி, கிட்டத்தட்ட நான்கு வருடங்கள் ஒரு மனிதர்கள் என்னதான் கோயிலுக்கு வேலை செய்தாலும் மாமிச உணவு சாப்பிடாமல் அவர்கள் எப்படி வாழ முடியும்? அதற்கும் ராஜராஜ சோழன் ஒரு படைப்பிரிவு வைத்திருந்தார். மாமிசம் சாப்பிடுகின்ற அன்றைக்கு அவர்கள் கோயிலில் வேலை செய்யக்கூடாது என்று உத்தரவு பிறப்பித்திருந்தார். சரி, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் அந்த தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினார்கள். அந்த ரெண்டு லட்சம் பேர்களுக்கு உணவு எப்படி தயாரிப்பது, எங்கிருந்து கொண்டு வருவது என்பதற்கும் ஒரு தனிப்படையை அமைத்திருந்தார். அந்த படை அந்த படைப்பெயர் புலால் திருதுண்ணி படை என்பது பெயர். புலால் திருதுண்ணி படை என்பது அந்த படையின் பெயர். அதாவது இந்த ஒரு மலை, அந்த மலை சுற்றி காடுகள் நிறைந்திருக்கும். அந்த காட்டிலே பலவிதமான விலங்குகள், மனிதர்கள் சாப்பிடக்கூடிய விலங்குகள் அங்கே இருக்கும். அப்பொழுது அந்த காட்டை சுற்றி சுமார் பத்து மைல் தூரம் சுற்றி வளைத்தார் வளைப்பார்கள். மேலதாளம் முழங்க கையிலே ஈட்டி அம்பு போன்ற பயங்கர ஆயுதங்களோடு ஓசைகளை எழுப்பிக்கொண்டு அப்படியே மேலதாளத்தோடு எல்லோரும் ஒன்று போல அந்த மலை காடு ஒட்டியிருக்கும் இடத்தை சுற்றி அப்படியே மெதுவாக மெதுவாக நகர்ந்து வருவார்கள். நகர்ந்து வந்து நான்கு கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் நா ஆறாகும், ஆறு கிலோமீட்டர் எட்டாகும், ஆறு கிலோமீட்டர் நான்காகும், நான்கு கிலோமீட்டர் மூன்றாகும், மூன்று இரண்டாகும், கடைசியில் ஒரு கிலோமீட்டர் ஆகும். இப்பொழுது அதற்குள்ளேயே விலங்குகள் மாட்டிக்கொள்ளும். அந்த விலங்குகளை பிடிப்பார்கள். பிடித்து வந்து அந்த விலங்குகளை அவர்களுக்கு ஏற்ற வகையிலே சமைத்து அந்த படை வீரர்களுக்கு, உழைப்பாளிகளுக்கும் கோயில் கட்டும் பொதுமக்களும் அதை வாழை இலை போட்டு விருந்தாக்குவார் ராஜராஜ சோழன். அன்று முழுவதும் அவர்கள் தஞ்சை பிரதேசம் உள்ளாரே நுழையக்கூடாது, கோயிலின் கற்கள் வேலை செய்யும் இடத்தில் கற்களை கூட தொடக்கூடாது. மறுநாள் குளித்து கொண்டுதான் மஞ்சள் தண்ணீரை தலையிலே தெளித்து கொண்டுதான் அங்கு வர வேண்டும் என்று தஞ்சையில் உள்ள சரஸ்வதி மகாலில் பின்னாளில் எழுதப்பட்ட, அதாவது கிட்டத்தட்ட பதினாலாம் நூற்றாண்டு பதினைந்தாம் நூற்றாண்டிலே எழுத்து வடிவம் வந்துவிட்டது. அந்த எழுத்துக்களை கொண்டுதான் வந்து பின்னாளில், அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டுலாம் நூல் வர ஆரம்பித்து விட்டது. அந்த நூலிலே பதிவு செய்திருக்கிறது வேதனையான விஷயம், சந்தோஷமான விஷயம், சலிப்பான விஷயம், மகிழ்ச்சியான விஷயம். சரி, அந்த நூலையெல்லாம் தயார் செய்தவர்கள் யார்? மராட்டிய மன்னர்கள். அதாவது ராஜராஜ சோழன் கல்வெட்டிலே செதுக்கி வைத்திருந்ததெல்லாம் நூலாக்கிய பெருமை மராட்டியர்களை சாரும். அதாவது மராட்டியர்கள் என்றால் மாமன்னர், மாமன்னர்ல சிறுமன்னர், மரியாதைக்குரிய சத்ரபதி சிவாஜியினுடைய வம்சாவளியினர். அவர்கள் வந்து மராட்டியர்கள் இங்கே ஆடும்போது அந்த கல்வடிவத்தை எல்லாம் நூலாக அச்சேற்றி அதை சந்தை பிற தஞ்சை சரஸ்வதி மகாலிலே அந்த நூல்கள் நூல்கள் இன்றும் காண கிடைக்கின்றது. இப்பொழுது மீண்டும் விஷயத்துக்கு வருவோம். இவ்வளவு பாடுபட்டு அவர் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டினார். கட்டும்போது பெரும் பிரச்சனை வந்தது. கும்பாபிஷேகத்தை தமிழில் நடத்த வேண்டும் என்று இவரும், நம்பியாண்டார் நம்பிகள் வந்து கும்பாபிஷேகத்தை சமஸ்கிருதத்தில் தான் சமஸ்கிருதத்தில் தான் செய்ய வேண்டும் என்று அவரும் இருவருக்கும் கடும் வாக்குவாதம் கடைசியில் வெற்றி பெற்றது. மன்னர் தான் வெற்றி பெற்றார். மன்னர் வெற்றி பெற்று என்ன செய்ய, மன்னர் மரணத்தை சந்தித்தார். அதன் பின்னும் தமிழ் ஒதுக்கப்பட்டு சமஸ்கிருதம் உள்ளே நுழைந்தது. இந்த கோயில் இன்று வரைக்கும் சமஸ்கிருதத்திலே பாடப்படுகிறது. கலைஞர் மாண்புமிகு அண்ணன் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள்தான் கிட்டத்தட்ட அந்த கோயில் எங்கள் மாவட்டத்தில் தான் இருக்கிறது, அங்கு சமஸ்கிருதம் பாட விடமாட்டேன், நீங்கள் தேவாரம் திருவாசகம் தமிழ் பாடலை பாடுங்கள் என்று கட்டளையிட்டார். அந்த கட்டளை பிரகாரம் இன்று வரை அங்கு தேவாரம் திருவாசகமே ராஜராஜ சோழன் கட்டிய அந்த பிரம்மாண்டமான ஈஸ்வரன் கோயில் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் பாடப்பட்டு வருகிறது என்பதை நாமும் இந்த நாட்டு மக்களும் அறிவார்கள். அது மட்டுமல்ல, அவருக்கு யாருமே இந்தியாவில் சிலை செய்யவில்லை. அண்ணன் மரியாதைக்குரிய திரு மு கருணாநிதி அவர்கள்தான் ஏழு அடி உயரமுள்ள வெண்கல சிலையை சிவகங்கை என்ற இடத்தில், சிவகங்கை பூங்கா, அந்த பூங்கா பேர் தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலுக்கு அருகில் உள்ளது, அங்கேதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டிலேயே அந்த சிலையை திறந்து வைத்தார். அதற்கு இந்த காணொளி மூலமாக ஒரு தமிழனை அவர் கௌரவித்தார், வாழ வைத்தார். அதே மாதிரி கல்வெட்டு ஆதாரங்களை பாதுகாத்தார். அந்த பாதுகாத்த கல்வெட்டிலிருந்து நூல்கள் தயாரிக்கப்பட்டது. அந்த நூல்களையும் சந்தை தஞ்சை சரஸ்வதி மகாலில் அவர் பாதுகாத்தார். இந்த நல்ல நேரத்தில் விருப்பு வெறுப்பின்றி தமிழர்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றிய அவருக்கும் நான் நமது ராஜராஜ சோழன் யூடியூப் சேனலுக்கு இதயபூர்வமான முத்தமிழ் வணக்கத்தை அவருக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த செயலுக்காக. சரி, இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. நன்றி, நன்றி, வணக்கம்.